கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் அதிகமாக விட்டது. இருந்தாலும் சுருக்கமாக நம்ம ஒரு செய்தியை கவனிப்போம். உங்கள் விளக்குகள் எரிகிறதா என்ற ஒரு கேள்வியோடு நமக்கு செய்தி ஆரம்பமாகிறது. உங்கள் விளக்குகள் எரிகிறதா என்ற ஒரு கேள்வி. லூக்கா பன்னிரெண்டு முப்பத்தி ஐந்தில் நம்ம வாசிக்கிறோம். உங்கள் விளக்குகள் எரிகிறதாக இருக்க வேண்டும் என்று இயேசு சொல்லுகிறார். விளக்குகள் எரிகிறதா இருக்கணும். நம்முடைய விளக்குகள், தேவன் நமக்கு நிறைய விளக்குகளை கொடுத்திருக்கிறார். விளக்குகள் என்று சொல்லியிருக்கு பார்த்தீங்களா? விளக்கு என்று சொல்லாமல் விளக்குகள் அப்படின்னா நிறைய விளக்குகளை கொடுக்குகிறார். இந்த விளக்குகளை நம்ம பத்திரமாய் பாதுகாக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அது நல்லா எரிகிறதா இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறவராக இருக்கிறார். ஆண்டவர் தந்த விளக்குகள் எரியாமல் அணைந்து போகக்கூடாது. ஆண்டவர் நமக்கு இந்த உலகத்திலே வந்து சிலுவையிலே பாடுபட்டு நிறைய விளக்குகளை நமக்கு கொடுத்திருக்கிறார். அதை நம்ம வேஸ்ட் ஆக்கி விடக்கூடாது, அதை அணைத்து விடக்கூடாது. அதை நாம் பாதுகாக்க வேண்டியது பொறுப்பு நமக்கு உண்டு. ஆண்டவர் சொன்னார், மரக்கால் கீழ் வைக்கக்கூடாது, பாத்திரத்தின் கீழ் வைக்கக்கூடாது, கட்டிலின் கீழும் வைக்கக்கூடாது என்று ஆண்டவர் சொன்னார். இந்த மூன்று காரியங்களை நாம் இந்த நாளிலே சிந்திப்போம். முதலாவது மரக்கால். மத்தேயு ஐந்து பதினைந்தில் சொல்லுகிறார், விளக்கை கொளுத்தி மரக்காலால் மூடி வைக்காமல் விளக்கு தண்டின் மேல் வைப்பார்கள், அப்பொழுது அது வீட்டில் உள்ள யாவருக்கும் வெளிச்சம் கொடுக்கும். சரிங்களா? ஒரு மெழுகுத்திரி இருக்குன்னு வைங்களேன், அதை நம்ம கொளுத்தி ஒரு மரக்கால் மூடி வைத்தால், மரக்கால் என்று சொன்னால் என்ன? நம்முடைய தொழில், வியாபாரம், வேலைகள், நம்முடைய வருமானங்கள், இவைகள் இவைகளை குறிக்கிறதா இருக்கிறது. இதனால நாம் அந்த விளக்கை என்ன செய்கிறோம்? மூ மூடி விடுகிறோம். மரக்காலால் போட்டு மூடி விடுகிறோம். மரக்கால் என்பது நம்முடைய தொழில்கள், வருமானங்களை குறிக்கிறது. இந்த அநேகர் ஞானஸ்நானம் எடுத்தும் அபிஷேகம் பெற்றும் ரட்சிக்கப்பட்டும் அவர்கள் அந்த விளக்குகளை நன்றாக எரிய விடாமல் இந்த தொழில்கள், வருமானங்கள், வேலைகள், கை பிரயாசங்கள் இவைகளையே நம்பி ஓடி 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 ஓடிக்கொண்டே இருக்கிறான்.
ஞாயிற்றுக்கிழமையானாலும் ஆலயத்துக்கு வர்றதில்லை.
வர
அடுத்த வாரம் போய்க்கிடுவோம், இந்த வாரம் முக்கியமான கொஞ்சம் காசு கிடைக்கும், அதனால் வேலைக்கு போகும் இப்படின்னு சொல்லி அந்த விள-, விளக்கை என்ன செய்கிறாங்க?
அனை
மரக்காலாகிய அந்த வேலையினாலே மூடி வைத்து விடுகிறார், வருமானத்தினாலே மூடுகிறார். இதனால அந்த விளக்குகள் என்ன செய்கிறது? அணைந்து போகிறது. அதான் ஆண்டவர் சொல்றார், உங்கள் விளக்குகள் எரிகிறதா இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். எரியணும், எப்போதும் எரிகிறதா இருக்கணும். அந்த விளக்குகள் எரிந்தால்தான் அந்த விளக்கின் வெளிச்சத்தில் அநேகர் என்ன செய்ய முடியும்? நடக்க முடியும்.
முடியும்.
நாமும் நடக்கலாம், நம்முடைய குடும்பமும் நடக்கலாம், அநேகர் அதில் நடந்த அந்த வெளிச்சத்தில் நடப்பார்கள். நாம் மூடி வைத்து விட்டால் நாமும் நடக்க முடியாது, மற்றவங்களும் நடக்க முடியாது.
நடக்க முடியும்.
ஏன்னா இடறி இடறி நம்ம என்ன செய்வோம்? கீழே விழ வேண்டியதாக தான் இருக்கும்.
விழ வேண்டியது.
விளக்குகள் எரிந்தால்தான் நாம் பத்திரமாய் நடக்க முடியும். அல்லேலூயா.
ஆமென்.
ஆண்டவர் நமக்கு அநேக விளக்குகளை கொடுத்திருக்கிறார். ஆ? பாவ மன்னிப்பு என்பது ஒரு விளக்கு, ரட்சிப்பு என்பது ஒரு விளக்கு, ஞானஸ்நானம் என்பது ஒரு விளக்கு, அபிஷேகம் என்பது ஒரு விளக்கு, பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் என்பது ஒரு விளக்கு, பாஸ்டர் என்பது ஒரு விளக்கு. அல்லேலூயா. சபை என்பது ஒரு விளக்கு.
விளக்கு.
இந்த விளக்கின் வெளிச்சத்திலே நீங்கள் நடக்க வேண்டும். மற்றவர்களுக்கும் நீங்கள் வெளிச்சமாய் இருக்க வேண்டும்.
இருக்கு.
பல வேலைகளின் மத்தியிலே நாம கொஞ்சம் சரியாக ஜெபம் பண்ண முடியல, பைபிள் படிக்க முடியல, உபவாசிக்க முடியல, ஊழியம் செய்ய முடியல, ஆண்டவரை துதிக்க, ஸ்தோத்தரிக்க, ஆராதிக்க முடியல, ஆண்டவருடைய ஆராதனைக்கும் வர முடியல, இப்படி காணப்படுகிறது.
முடியும்.
வேலையின் மிகுதிகள் அப்படி இருக்கிறது. வேலை வேண்டியதுதான். வேலை நல்லா உற்சாகமாக செய்யணும். ஆ, கைகளுக்கு நேரிடுகிறதை முழு பலத்தோடு செய் செய்யணும்.
செய்யணும்.
அதே சமயத்தில் நம்ம ஆராதிக்கிறது, ஜெபிக்கிறது, துதிக்கிறதெல்லாம் விடக்கூடாது. இல்லையா?
ஆமென்.
இதையும் செய்யணும்.
அதையும் செய்யணும்.
நம்ம அந்த ஆண்டவர் சொல்லும்போது என்ன சொல்றாரு? அதையும் செய்யணும், இதையும் செய்ய வேண்டும் என்று அவர் சொல்லுகிறார்.
செய்யணும்.
அதுபோல் நாமும் எல்லாவற்றையும் என்ன செய்யணும்? ஒன்று போல ஒரு ஸ்டாண்டர்டாக செய்துக்கிட்டே இருக்கணும்.
சில நேரங்களில் நம்ம அதிகமாக ஜெபம் பண்ண முடியல, ஜெபம் குறையுது, துதி குறையுது, ஆராதனை குறையுது, எல்லாம் கொஞ்சம் குறையுது. இருந்தாலும் அந்த கொஞ்சம் கொஞ்சமாவது கர்த்தரை தேடணும். அல்லேலூயா. முழுமையாக தேட முடியாவிட்டாலும் கொஞ்சம் கொஞ்சமாவது. ஆ, ஒரு பாஸ்டர் சொல்லுவார் விசுவாசிகள்கிட்ட, கொஞ்சம் கொஞ்சமாவது என்ன செய்யுங்க, சபையில் வந்து சபையோட உரசிக்கிட்டே போங்க அப்படிங்கிறார். எப்படி போங்க?
உரசிட்டு
உரசிக்கிட்டாவது போங்க அப்படிங்கிற. அந்த மாதிரி ஆண்டவரோட கொஞ்சம் உரசிக்கிட்டே போகணும். அல்லேலூயா. ஆ, அதான் சொல்கிறாரு. நெறிந்த நாணலை முறிக்க மாட்டார், மங்கி எரிகிற திரியை அணைக்க மாட்டார்.
அணைக்க மாட்டார்.
நெறிந்த நாணலை முறியாதவர், மங்கி எரியும் திரியை அணையார், புலம்பலை களிப்பாய் மாற்றுபவர், விடுதலை தேவன் இயேசு பரன். புலம்பலை களிப்பாய் மாற்றுபவர், விடுதலை தேவன் இயேசு பரன். நீர் என் சொந்தம், நீர் என் பக்கம், துன்ப வேளைகளில் ஆழியின் ஆழங்களில் ஆனந்தம் நீர் எனக்கு. அல்லேலூயா. யூதாஸ் பாருங்க, அவனை அப்போஸ்தலன் என்ற ஒரு விளக்கை அவனுக்கு கொடுத்திருந்தார். அப்போஸ்தலன் என்ற அந்த பெயர் வந்து ரொம்ப எல்லாத்துக்குமே ஆண்டவர் கொடுக்கல. எழுபது சீசர்கள் அழைத்தும் கூட பன்னெண்டு பேருக்கு தான் முக்கியமாக கொடுத்தார் இல்லையா? அதில் இவனுக்கு கொடுத்திருந்தார், யூதாஸுக்கும் கொடுத்தார். அந்த விளக்கை அவன் என்ன செய்தான்?
அணைச்சு
வெள்ளி காசுக்காக என்ன செய்தான்?
அணைச்சு
பணத்துக்காக அதை அணைத்து போட்டான். மரக்காலால் மூடிவிட்டான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இன்னொரு வசனத்தில் சொல்லப்படும், தாயையும் தகப்பனையும் கனம் பண்ணாவிட்டால் அவனுடைய தீபம் காரிருளில் அணைந்து போகும்.
அணைத்து போன அணை
தாய் தகப்பன் பேச்சை நம்ம கேட்கணும். அவங்க எவ்வளோ மோசமாக இருந்தாலும் கூட கொஞ்சமாவது அதை கேட்கறது நல்லது. அவங்க சில அனுபவத்திலேருந்து சில காரியம் சொல்லுவாங்க, அது கொஞ்சமாவது கேட்கணும். அல்லேலூயா. சென்னையில் பாஸ்டர் ஜான்சன் என்று சொல்லி ஊழியம் செய்தார். கோயம்புத்தூரில் சுந்தரம் என்ற பாஸ்டர் ஊழியம் செய்தார். அப்போ தலைமை சபையிலிருந்து ரெண்டு பேருக்கும் மாறுதல் கொடுத்தாங்க. கோயம்புத்தூரில் இருக்கிறவர் சென்னைக்கு வரணும், சென்னையில் இருக்கிறவர் கோயம்புத்தூர் போகணும். அப்போ இந்த ரெண்டு பேருக்கும் அங்கே நல்ல சபைகள் நல்லா வளர்ந்து நல்லா நிறைய பேர் சபைக்கு வந்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ ரெண்டு பேருமே அந்த தலைமை சபையிலேருந்து மாற்றி இவங்களை மாதிரி போகும்படி சொல்லும்போது அவங்க ரெண்டு பேரும் வருத்தப்பட்டாங்க. ரொம்ப வருத்தப்பட்டு ரெண்டு பேரும் மாற்றி போகலை, ஜெபம் பண்ணாங்க. அப்புறம் ரெண்டு பேருமே பேசி, சரி இதுதான் தேவ சித்தம், இதுதான் தேவ சித்தம், அதுபடி நம்ம செய்வோம், அது நமக்கு நல்லதுதான், தலைமை எங்கள் தலைமை பாஸ்டர் சொன்னதை கீழ்ப்படிவோம், பெரியவர் சொல்லிட்டாரே அப்படின்னு சொல்லி கீழ்ப்படிஞ்சு கோயம்புத்தூர்லேருந்து பாஸ்டர் மெட்ராஸுக்கு வந்தார். மெட்ராஸில் இருக்கிற பாஸ்டர் குடும்பத்தோடு கோயம்புத்தூர் போனார். அப்போ ரெண்டு பேருக்குமே மே மேலும் சபைகள் வளர்ந்து பெருகி கிளை சபைகளெல்லாம் தோன்றிடுச்சு. கிளை சபைகள்லாம் தோன்றிச்சு. பார்த்தீங்களா? தேவன் நம்ம எங்கே வைக்கணும்னு நினைக்கிறாரோ அங்கே வைப்பார். அப்போ அது தேவ சித்தம். பெரியவர்களுடைய வார்த்தைகளுக்கு நம்ம கீழ்ப்படிவது தேவ சித்தம் என்று எடுத்துக்கொள்ளணும். அப்போ தான் அது வந்து நம்முடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். கேயாசியை பார்க்கிறோம். அவன் தன் விளக்கை என்ன செய்தான்?
பணத்துக்கு வெள்ளிக்கு
அந்த பொண்ணுக்காக வெள்ளிக்காக அந்த பணத்தை என்ன செய்தான்?
அழைச்சிட்டு
தன்னுடைய விளக்கை அணைத்து போட்டான். அவனை தீர்க்கதரிசி என்ற நல்ல ஒரு உயர்ந்த பதவிக்கு ஆண்டவர் என்ன செய்தார்? அவனை தேர்ந்தெடுத்திருந்தார், ஆ? அழைத்திருந்தார், தேர்ந்தெடுத்தார். அதை அவன் என்ன செய்தான்? அணைத்து போட்டான். அந்த விளக்கை அணைத்து போட்டான். ஆகான், ஆ, ஆகான் யுத்தத்தில் நல்ல திறமையான ஒரு நல்ல ஒரு இராணுவ வீரன். அவன் திறமையாக யுத்தம் செய்கிறவன். ஆனால் அவன் இந்த என்ன செய்தான்? சால்வைகள், பாபிலோனிய சால்வைகள், ஆ, எகிப்தின் வஸ்திரங்கள், பொன் வெள்ளிகளுக்கெல்லாம் ஆசைப்பட்டு என்ன செய்தான்?
அந்த ஆசை
எடுத்துக்கொண்டு போய் அவனும் விளக்கை அணைத்து போட்டான்.
அவன் விளக்கு அணைச்சி உயிரே போயிட்டு
ஆ, அந்த விளக்கு சுத்தமாக அணைஞ்சு போச்சு. அவனை கொன்னே போட்டாங்க. ஆமாம், அவன் குடும்பத்தையும் சேர்த்து கொண்டு விட்டாங்க. குடும்ப விளக்கு அணைஞ்சு போச்சு. சவுல் கீழ்ப்படியாமல் விளக்கை என்ன செய்தான்?
அணைச்சு
ராஜா என்ற விளக்கை அணைத்து போட்டான். பெரிய ராஜா, சமஸ்த இஸ்ரவேலுக்கும் ராஜாவாக இருந்தான். அந்த விளக்கை அணைத்து போட்டான். நம்ம வியாபாரம் செய்கிறோம், தொழில் செய்கிறோம், பல காரியங்களை செய்தாலும் நாம் அதில் நாம் ஜாக்கிரதையாய் ஜபத்தோடு கூட செய்ய வேண்டும். நீதிமொழி பதினொன்று இருபத்தாறில் விற்கிறவனுடைய தலையின் மேல் ஆசீர்வாதம் தங்கும்னு சொல்லியிருக்கிறது.
தங்கம்
விற்கிறவனுடைய தலையில் ஆசீர்வாதங்கள் தங்கும். விற்கிறது நல்லது. ஆ, ஒரு பொருளை விற்று விற்பது வாங்குவது இதனால ஒரு ஆசீர்வாதங்கள் இருக்கத்தான் செய்கிறது. ஆனாலும் கூட அதன் மத்தியிலே நாம் நீதிமொழி முப்பத்தொன்று பதினெட்டுல சொன்னது மாதிரி இரவிலே அவள் விளக்கு அணையாது இருக்கும் என்று வாசிக்கிறோம். இந்த குணசாலியான ஸ்திரியை பார்க்கிறோம். அவள் நல்ல வேலைகள் செய்கிறாள், நல்ல வருமானங்களை ஈட்டுகிறாள், நல்ல தொழில் செய்கிறாள். ஆனாலும் கூட அவள் விளக்கை பாதுகாத்துக் கொள்ளுகிறாள். அல்லேலூயா. அவள் விளக்கை அணையாமல், ராத்திரியிலும் கூட அணையாமல், ராத்திரி அவள் தூங்கிட்டாலும் கூட விளக்கு அணையாமல் இருக்கிறதுக்கு என்ன என்ன செய்றா? எண்ணெயை ஊற்றி ஆயத்தம் பண்ணி வச்சிருந்து தான் தூங்குறா. இரவு என்பது சோதனை காலம், வியாதியின் காலம், வேதனையின் காலம், கண்ணீர், பிரச்சனைகள், போராட்டத்தின் காலங்கள் தான் இரவு என்பது. அந்த இரவின் இர அப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலும் அவள் விளக்கு அணையாமல் இருக்கிறார், பாதுகாத்துக்கிறார். ஆ நமக்கு உடம்பு சரியில்லைன்னா ரெண்டு நாளைக்கு ஜெபம் பண்ண மாட்டோம். ஆ ஆமாம், சர்ச்சுக்கு வர மாட்டோம், ஒரு பாட்டு படிக்கவோ ஜெபம் பண்ணவோ துதிக்கவோ வாஞ்சை இருக்காது. ஆனால் அவள் பாருங்கள், அவளோட போராட்டத்தின் ம மத்தியிலையும் வியாதி, துன்பம், பிரச்சனை, இன்றைக்கி அவங்க என்ன செய்கிறா? அவள் விளக்கை அணையாமல் பாதுகாத்துக்கிறாள். அல்லேலூயா. ஆமாம், அவளுக்கு வியாபார கப்பலை போல இருக்கிறாள்னு சொல்கிறார். இருட்டோடு எழுந்து வேலை செய்கிறாள், வயல் ஒன்றை விசாரித்து வாங்குகிறாள், திராட்சை தோட்டத்தை நாட்டுகிறாள், கைகளை ராட்டினத்தில் வைக்கிறாள், ரத்தன கம்பளங்களை உண்டு பண்ணுகிறாள், பிள்ளைகளையும் நன்றாக வளர்க்கிறாள், கணவனையும் நன்றாக பார்த்து கொள்கிறாள். கர்த்தருக்கு பயந்து ஜெபிக்கிற, வேதம் வாசிக்கிற, ஆராதிக்கிற நல்ல குணசாலியாக இருக்கிறாள். அல்லேலூயா. குணசாலியான ஸ்திரீயை பார்க்கிறோம். அவள் விளக்கு அணையாமல் பாதுகாக்கிறாள். அதுபோல் தேவ பிள்ளைகள் விளக்கு அணியாமல் என்ன செய்யணும்? நீங்கள் உங்கள் விளக்குகளை கட்டிலின் கீழ், மரக்கால் மரக்காலின் கீழ் வைக்கக்கூடாது என்று பார்த்தோம். ரெண்டாவது பாத்திரம். லூக்கா எட்டு பதினாறு, ஒருவனும் விளக்கை கொளுத்தி அதை பாத்திரத்தினாலே மூடவோ மாட்டான் என்று சொல்லப்படுகிறது. விளக்கை கொளுத்தி பாத்திரத்தில் மூடுனா அது கொளுத்துனதுல பிரயோஜனமே இல்லை. பாத்திரம் என்பது வீட்டு வேலைகளை குறிக்கும். வீட்டு அது பெண்கள் தான் வீட்டு வேலைகளை செய்கிறாங்க இல்லையா? அதனால் பெண்கள் வந்து பாத்திரத்தினாலே மூடி வைக்கக்கூடாது. இந்த மார்த்தாள் மரியாள் ரெண்டு பேரை பற்றி ஆண்டவர் சொல்றாரு. அதில் மரியாள் என்ன செய்தா? விளக்கு அணையாமல் இருந்தது. அல்லேலூயா. மரியாள் விளக்கு லூக்கா பத்து நாற்பத்தி ரெண்டுல மரியாள் தன்னை விட்டுவிடாத நல்ல பங்கை முப்பத்தி ஒன்பதாம் வசனத்தில் மரியாள் இயேசுவின் பாதத்தருகே உட்கார்ந்து அவருடைய வசனத்தை கேட்டுக்கொண்டிருந்தாள். அதனால அவளுடைய விளக்கு அணையலை. இன்றைக்கு வரைக்கும் அணையலை, இன்னைக்கு வரைக்கும் அணையலை. உலகமெல்லாம் பேசுகிறாங்க மரியாளை பற்றி, உலகமெல்லாம் பேசுகிறாங்க பார்த்தீங்களா?
அவள் விளக்கு அணையாமலே இருக்குது. ஆண்டவர் வரும் வரைக்கும் எரிந்து கொண்டு தான் இருக்கும். காரணம், அவள் தேவனுடைய பாதத்தில் இருந்து ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்கிறவளாக இருந்தாள். மார்த்தாள் என்ன பண்ணா? பல வேலைகளை செய்வதில் வருத்தம் அடைந்து அவள் இயேசுநாதர்கிட்ட வந்து சொல்றா, இவ என்னையா இப்படி வந்து உட்கார்ந்துருக்கிறா, எனக்கு ஒரு வேலை கூட செய்து கொடுக்க மாட்டேங்கிறா, நானே கிடந்து பாடுபடுறேன் அப்படி ஆண்டவர்கிட்ட அவர் சொல்றா. சொன்னாலும் கூட அந்த மரியாள் பொறுமையாக இருக்கிறா. என்ன நம்ம என்ன செய்வோம்? என்ன நீ அவர்கிட்ட போய் என்னை பற்றி புகார் பண்ணுற, உன் வேலையை பாரு அப்படின்னு நம்ம சண்டை போவோம். ஆனால் அந்த மரியாள் பாருங்க, அவ்வளோ சொன்னாலும் பொறுமையாக இருந்தாள். அல்லேலூயா. பொறுமையாக இருந்தாள். வசனத்தை தீவிரமாய் கேட்டாள். கோபம் வரல அவளுக்கு. யாக்கோபு ஒன்று பத்தொன்பதுல வாசிக்கிறோம், யாவரும் கேட்கிறதற்கு தீவிரமாயும் பேசுகிறதற்கு பொறுமையாயும் கோபிக்கிறதற்கு தாமதமாயும் இருங்கள் என்று சொல்லப்படும். அதுபோல் அவள் பொறுமையாக இருந்தாள். ஆனால் மார்த்தாள் பொறுமையை இழந்து அவள் என்ன செய்கிறாள்? அவள் க அவள் வாழ்க்கையில கலக்கம் வந்தது. கலக்கம், கவலை, நிம்மதி இல்லை. என்ன செய்யறா? புலம்பிக்கிட்டே இருக்கிறாள். அப்படி இல்லாமல் தேவ சமூகத்தை நம்ம என்ன செய்யறோம்? தேடணும். தேவ சமூகத்தில் ஆண்டவருடைய வார்த்தைகளை தீவிரமாய் கேட்கணும். பிரசங்கம் ஆலயத்துக்கு வந்திருக்கும் போது பிரசங்கம் முக்கியம். பிரசங்கத்தை கேட்கணும். ஆமாம் ஐயா சொல்கிறது தான். அந்த ஆண்டவருடைய ஊழியர்களுக்கே வேலை இல்லை. பிரசங்கத்தை கேட்கணுமாங்க, ஜெபிக்கணுமாங்க, துதிக்கணுமாங்க, இப்படி சொல்லுவாங்கன்னு சொல்லி நம்ம கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டப்படுறோம். கொஞ்சம் அது அவ்வளோ இஷ்டம் இல்லாமல் இருக்குது. இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் மன்னா கொடுத்தார் பார்த்தீங்களா? மன்னா நாற்பது வருஷமாக மூணு நேரம் மன்னா தான். தினமும் மூணு நேரம் மன்னா தான் சாப்பிடணும். அப்போ எப்படி இருக்கும் பாருங்க. அதனால் அவங்களும் என்ன செய்கிறாங்க, நெய்யா அந்த மன்னாவையே தினமும் தின்னுட்டு இருக்க வேண்டியது, இறைச்சி கொடுங்க அப்படின்னு, இறைச்சி கொடுங்க. அப்போ இறைச்சி சாப்பிட்டவங்க செத்து போனாங்க. இறைச்சி சாப்பிட்டவங்களாம் செத்து போயிட்டாங்க பார்த்தீங்களா? மன்னா சாப்பிட்டவங்க தான் கானான் தேசத்தை போய் சேர்ந்தாங்க. அல்லேலூயா. மன்னா சாப்பிட்டவங்க தான் சேர்ந்தாங்க. அப்போ ஆண்டவர் கொடுக்கறத நம்ம சந்தோஷமாய் ஏற்றுக்கொள்ளணும், அதில் நிம்மதியாக இருக்கணும். அல்லேலூயா. ஆமாம், அது வேணும் இது வேணும்னு சொல்லி நம்ம என்ன சொல்ற, சுயமாக நாம் எதையும் கேட்கும்போது அதனாலே நமக்கு கஷ்டங்கள் தான் வருகிறது. ஆ ஆகவே மன்னா என்றால் அது தேவனுடைய வசனம், ஜெபம், துதி, ஆராதனை இவைகளெல்லாம் குறிக்கிறதா இருக்கிறது. அதனால் மூன்று நேரமும் நம்ம என்ன செய்யணும்? தானியேல் மூன்று நேரம் தேவ சமூகத்திலே துதித்து பாடி ஆராதித்து ஜெபித்தது போல நாமும் காணப்பட வேண்டும். அல்லேலூயா.
ஆமாம். ஆகவே நமக்கு நம்ம பாஸ்டர் வேலை இல்லை, ஜெபம் பண்ண, துதிக்க, பாட, இதே தான் சொல்லி என்று சலிப்படையக்கூடாது. அல்லேலூயா. சலிப்பு வரக்கூடாது தேவ பிள்ளைகளுக்கு. அது நீங்கள் சரியாக செய்து கொண்டே இருந்தால் உங்கள் விளக்குகள் அணையாமல் இருக்கும். அல்லேலூயா. சிலோனில் ஒரு சகோதரன் இருந்தார். அவர் ஒரு வேலை செய்தார். வேலையிலேருந்து விலகிட்டாங்க. விலக்கினோடனே ரொம்ப கஷ்டப்பட்டார். ரொம்ப கஷ்டப்பட்டு என்ன செய்வேன் என்று கலங்கினார். பிள்ளைகளோடு கூட அவர் கலக்கத்தோடு கூட காணப்பட்ட போது ஒரு பாஸ்டர் ஒரு நாள் இயேசுவை பற்றி அவருக்கு சொன்னாராம். ஐயா, நீங்கள் இயேசுவாமி ஏற்றுக்கொள்ளுங்க, நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு. அப்புறம் அப்படியே அவரோட சர்ச்சுக்கெல்லாம் போனார். போய் சபையில் கலந்து கொண்டு இயேசுவை ஏற்றுக்கொண்டு ஞானஸ்நானம் எடுத்தார். அப்புறம் பாஸ்டர் சொன்னார், ஏதாவது ஒரு தொழில் செய்கையா, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்னு சொன்னார். அப்போ அவர் என்ன செய்தாராம், ஜவுளி வாங்கிட்டு வந்து அந்த பிளாட்ஃபார்மில், கடையெல்லாம் இல்லை, கடை எடுக்கவும் காசு கிடையாது, கொஞ்சம் காசு சேர்த்து ஜவுளி கொஞ்சம் வாங்கிட்டு வந்து அந்த பாஸ்டரை ஜெபம் பண்ண சொல்லி அதை ஆரம்பித்தாராம். ஆரம்பிக்கிற போது பிளாட்ஃபார்மில் ஜனங்கள்லாம் போயிட்டு வந்துட்டு இருக்காங்க ரோட்டில், கார் பஸ்ஸெல்லாம் போகுது. இவரை பிளாட்ஃபார்மில் போட்டு என்ன செய்கிறாரு, விரிச்சு வச்சுட்டு முட்டி போட்டு ஜெபம் பண்ணுறாரு. அந்த பிளாட்ஃபார்மில் ஜெபம் பண்ணுறாரு. ரோட்டில் போகிறவங்களாம் பார்க்குறாங்க. அரை மணி நேரம் என்ன செய்கிறாரு, நாம ஜெபம் பண்ணுறாரு. ஆண்டவரே ஆசீர்வதிங்கப்பா, இந்த தொழில் ஆசீர்வதிங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அரை மணி நேரம் ஜெபம் பண்ணிட்டு அவர் அந்த தொழிலை செய்கிறார். அது நல்லா சீக்கிரமாக வியாபாரம் ஆகிருது. சீக்கிரமாக வியாபாரம் ஆகிருது. அப்புறம் அடுத்த நாள் போய் மறுபடியும் துணி வச்சுறார். இப்படி செய்யும்போது தினமும் ஜெபம் விடாமல் செய்கிறார், வெக்கப்படாமல் ஜெபிக்கிறார். நேர் முட்டில் நின்று அதை ஒருத்தர் வந்து பார்க்குறார். ஒரு கிறிஸ்தவர் வந்து கொஞ்சம் வசதி உள்ளவர் பார்க்குறார். என்னடா இந்த மனுஷன் ரோட்டு மே ரோட்டில் கூட வெக்கப்படாமல் ஜெபம் பண்ணுறாரே அப்படின்னு சொல்லி பார்த்து ஒரு நாள் அவர்கிட்ட வந்து பேசுகிறார். பேசும்போது இவர் சாட்சியை சொல்கிறார். சொன்னோன்னே, அப்படியா பிரதர், பரவாயில்ல, நீங்கள் வெக்கப்படாமல் ஜெபம் பண்ணுறீங்க, எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, அதனால் உங்களுக்கு ஏதாவது உதவி செய்யணும்னு நான் விரும்புகிறேன். எனக்கு ஒரு இடம் இருக்கிறது அந்த பக்கமாக, அந்த இடத்துல ஒரு சின்ன கடையை கட்டி தர்றேன், அது உங்களுக்கே நான் எழுதி கொடுத்துட்றேன், நீங்களே அதை என்ன செய்யுங்க செய்யுங்க அப்படின்னு சொல்லி கட்டி கொடுத்து, இப்போ பிளாட்ஃபார்மில் இருந்த கடை எங்கே போயிடுச்சு? எங்கே போயிடுச்சு? பிளாட்ஃபார்மில் இருந்த வியாபாரம் கடைக்கு போயிடுச்சு. அல்லேலூயா. அங்கே டேபிள் போட்டு அங்கே உட்காந்துருக்காரு இப்போ. அல்லேலூயா.
பார்த்தீங்களா? இப்போ நீங்கள் வெட்கப்படாமல் என்ன செய்யணும்? சபைக்கு வரணும், வெட்கப்படாமல் ஊழியம் செய்யணும், வெட்கப்படாமல் துதிக்கணும், ஸ்தோத்திரம் பண்ணணும், ஆலயத்துக்கு வரணும், பாடணும், ஆராதிக்கணும். இப்படி வெட்கப்படாமல் நீங்கள் செய்து பாருங்கள், கர்த்தர் நிச்சயமாக உங்களை உயர்த்துவார். அல்லேலூயா, உயர்த்துவார்.
அல்லேலூயா.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அப்போ அடுத்து மூன்றாவது நம்ம கணக்கு சொல்லுவோம், கட்டில். கட்டில் வந்து லூக்கா எட்டு பதினாறு, ஒருவனும் விளக்கை கொளுத்தி கட்டிலின் கீழ் வைக்க மாட்டான்.
மாட்டான்.
பார்த்தீங்களா? கட்டில் என்பது சுகபோகமான வாழ்க்கை. என்ன வாழ்க்கை?
சுகபோகமா
சுகபோகமான வாழ்க்கை, உல்லாசமான வாழ்க்கை. ஆ, அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழக்கூடாது. துன்மார்க்கனுடைய விளக்கு அணைந்து போகும்னு சொல்லியிருக்கு.
அனைத்து
துன்மார்க்கனுடைய விளக்கு அணைந்து போகும். ஆகவே யோபு பதினெட்டு ஐந்துல வாசிக்கிறோம், துன்மார்க்கனுடைய விளக்கு அணைந்து போகும். அந்த பத்து கன்னிகைகள் ஆண்டவருடைய வருகைக்கு ஆயத்தமாக இருந்தாங்க, ஆயத்தமாக இருந்தாங்க. தீவட்டியெல்லாம் எரிந்தது, எல்லாம் இருந்தாங்க. அப்புறம் ஒரு ஐந்து பேர் கொஞ்சம் பின்வாங்கிட்டாங்கன்னு பார்க்குறோம். அவங்ககிட்ட எண்ணெய் இல்லைன்னு பார்க்குறோம். என்ன இல்லை?
எண்ணெய்
தீவட்டி கொஞ்சம் எரியத்தான் செய்யுது, மறு மறுபடியும் கொஞ்சம் நல்லா எரியறதுக்கு எண்ணெய் இல்லை.
திரும்ப எண்ணெய் ஊற்று.
எண்ணெய் வாங்குறதுக்காக போகிறாங்க. அங்கே யாருக்கும் அங்கே சபைக்கு போகிறாங்க எண்ணெய் வாங்க, அபிஷேகம் என்னென்ன அபிஷேகம், இந்த அபிஷேகத்தை வாங்க சபைக்கு போகிறாங்க. அங்கே பாஸ்டர் இல்லை. பாஸ்டர் எங்கே போயிட்டாரு? அவர் பரலோகத்துக்கு போயிட்டாரு. ஏன்னா ஆண்டவர் வந்துட்டார்ல, எல்லாரும் போயிட்டாங்க. இப்போ இவங்க போய் பார்த்தா அங்கே என்ன இல்லை, கடையும் இல்லை, வாங்கவும் முடியலை, எல்லாமே முடிஞ்சு போச்சு.
உண்மை
அப்போ அவங்க கைவிடப்பட்டார்கள் என்று சொல்லி நாம் பார்க்குறோம். அதுபோல் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பின்வாங்கி போகக்கூடாது, துன்மார்க்கர்களாய் வாழக்கூடாது. குடி, விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், கா களியாட்டுகள், இவைகளினாலே நம்ம உல்லாசமாய் வாழ்ந்து நம்முடைய விளக்குகளை அணைத்து போடக்கூடாது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
தாவீது விளக்கை அணைத்து போட்டான். பாருங்க, ஒன்று ரெண்டு சாமுவேல் இருபத்தி ரெண்டு ஒன்பதுல தேவரீர் என் விளக்காய் இருக்கிறீர்னு சொல்றான். தேவரீர் என் விளக்காய் இருக்கிறேன். அப்புறம் அந்த விளக்கை பாவத்தினாலே அணைத்து போடுகிறான். அப்புறம் சங்கீதம் பதினெட்டு இருபத்தி எட்டுல வாசிக்கும் போது தேவரீர் என் விளக்கை ஏற்றுவேங்கிறான், ஏற்றும்ன்றான். விளக்கு அணைஞ்சு போச்சு, இந்த விளக்கை என்ன செய்யும்? மறுபடியும் ஏற்றி வைக்கும் என்று ஜெபிக்கிறான். அதுபோல தேவன் அந்த ஜெபத்தை கேட்டு அவனை என்ன செய்தார்? ஐம்பத்தி ஒன்றாம் சங்கீதத்தில் அவன் அழுது ஜெபித்து அறிக்கை செய்கிற போது பாவத்தெல்லாம் மன்னித்து அவனுடைய விளக்கை ஏற்றி வைத்தார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆமாம், தேவனுடைய பிள்ளைகளுக்கு விளக்காக இருப்பது தேவனுடைய வசனம். ஒன்று ரெண்டு பேர் ஒன்று பத்தொன்பதுல இருளுள்ள ஸ்தலத்தில் பிரகாசிக்கிற விளக்கை போன்ற வசனத்தை கவனித்திருப்பது நலமாயிருக்கும். அதனால தேவனுடைய வ-, வசனம் நமக்கு விளக்காக இருக்கிறது. அந்த விளக்கை நாம் எப்போதும் வேதத்தை வாசிக்கணும். வேதத்தை நம்ம இரவு பகலாய் வாசிக்கணும். இரவு பகலும் பிரியமாக இருக்கிற மனுஷன் வேதத்தில் பிரியமாக பாக்கியவான். சங்கீதம் நூற்றி பத்தொம்போது நூற்றி அஞ்சில் உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபம் பாதைக்கு வெளிச்சமாக இருக்கிறது.
வெளிச்சமாய்
என்ன, சென்னையில் அண்ணாதுரை கல்லறை இருக்கு. அந்த கல்லறையில் அணையா விளக்கு இருக்கு. என்ன விளக்கு? அணையா விளக்கு. ஆனால் அந்த விளக்கு இந்த, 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 இந்த சிலிண்டர் கேஸில் தான் ஓடுது. அது காலியாகும் போது என்ன செய்கிறோம்?
ஆமா, அணைஞ்சு போயிடும்.
அணைஞ்சு போயிடும். பார்த்தீங்களா? அதனால் மறுபடியும் அதை வைக்கணும். ஆனால் நம்முடைய விளக்கு அணையா விளக்காக ஆண்டவர் வர்ற வரைக்கும் என்ன செய்யணும்?
பார்த்துக்கிட்டு
தொடர்ந்து ஆமாம் எரிந்து கொண்டே இருக்கணும். அல்லேலூயா. கல்யாண காட்சி அது இது என்று சொல்லி உலக பிரகாரமான காரியங்களிலே நம்ம ஈடுபடும் போதும் விளக்கை அணையாமல் பாதுகாத்து ஆண்டவர் வருகையிலே அந்த விளக்கை என்ன செய்யணும்? எரிய விடணும். ஆண்டவர் அந்த வசனத்திலே சொன்னார். முதல்ல நம்ம வாசித்த வசனத்திலே லூக்கா பன்னிரெண்டு முப்பத்தி அஞ்சில் உங்கள் விளக்குகள் எரிகிறதா இருக்கணும், உங்கள் அறைகள் கட்டப்பட்டதா இருக்கணும். எஜமான் வந்து கதவை தட்டும்போது திறக்கிறதுக்கு நீங்கள் ஆயத்தமாய் இருக்க வேண்டும்.
இருக்கணும்.
ஆண்டவர் வரப்போகிறார், கதவை தட்ட போகிறார். அப்போ நீங்கள் கதவை திறக்க என்ன செய்யணும்?
ஆயத்தமா.
ஆயத்தமாக இருக்கணும். உங்கள் விளக்குகள் எரிந்து கொண்டே இருக்கணும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.